ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து கேரளாக்கு போயிருக்காரு. அங்க அவருக்கு பெரிய வரவேற்பு இருந்திருக்கு. அவருடைய கார் கண்ணாடி கூட அந்த க்ரௌட்ல உடைக்கப்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவர் வர்றாரு, இப்போ பிசாசங்கிட்ட அலற மாதிரி எல்லாம் ஓரமாக போய் நிற்கிறாங்க, கூட்டம் சேர்ந்துருக்குது. விஜயனுடைய படம் லியோவுக்கு சொன்னீங்க, ஒரே நாளில் முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் வசூல் அப்படின்னீங்க. அப்புறம் ஒரு வாரம் கழித்து ம படம் தோல்வி தான் அப்படின்னீங்க.
ஆமா
இவ்வளோ வசூல் வருதுன்னாக்கா பில்கேட்ஸ் எல்லாம் என்ன அம்பானியாக தான் எல்லாம் தொழிற்சாலை ஏன் தொடங்குறாங்க, இவரை வச்சு படம் எடுத்துகிட்டு ரெண்டு போ ஜாக்கிரதை உதப்பேன் அடிப்பேன்னாங்க. அப்புறம் தான் பார்த்தா அந்த தயாரிப்பாளர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. எந்த கேரளா படம் போன வருஷம் ஓடிச்சு? இப்போ வந்து கேரளா படம்னு சொல்கிறதுக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு மலையாள படம் பாப்புலர் ஆகிருக்குது.
ஆமா
அதுக்கு மீடியா கொடுக்குற விளம்பரத்தை பார்த்தா தா ஒன்றுமே புரியல. பூலோகமே அந்த படத்தை தான் பார்த்துக்கிட்டு எல்லாம் அப்படியே தேட்டர்லாம் இடித்து கொட்டிக்கிட்டு இருக்குதுன்னு ஆள் மாற்றி ஆள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு தேட்டரில் பார்க்குற ஒரு பத்து வகையான பேனர் இருக்குது, எந்த படம் ஓடுதுன்னே தெரியல. ஸோ பெண்களும் மாணவர்கள் இளைஞர்களும் தான் அதை சினிமா பார்க்குற ஆட்கள். அந்த ரெண்டு ஆடியன்ஸும் இல்லை இன்றைக்கி. உங்களுக்கு எப்படி சினிமா ஓடும்? இப்போ வர்ற கம்ப்யூட்டர்ஸில் சிடி பிளேயர்ஸை போட்டு பார்க்க முடியாதுன்னு இப்போ நேற்று எனக்கு தெரிஞ்சுது. என்னன்னாக்கா சிடிஸ் கான்.
ஆமா.
அப்படி தான் குதிரை ரேஸு, லாட்ரி சீட்டு இதெல்லாம் வந்து கணக்காட்டுறதுக்காக வந்து அதுதான் சினிமா. எப்படி சம்பாரிச்ச பிளாக் மணி கையில் இருக்குது, அதை கணக்கில் எப்படி கொண்டு இந்த படத்தில் எடுத்தால் இதில் வந்தது எடுத்து எதாவது போட்டிருக்கீங்களா?
இல்ல.
இவ்வளோ விஷயத்தெல்லாம் தேடி தேடி பிடிக்கிறீங்களே, அங்கே படுத்திருக்கா, இவர் படுத்திருக்கா, இவர்.
பிபிடி சினிமா நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் ஐயா அவர்கள். வணக்கம் சார். சார், பொதுவாக சொல்லுவாங்க கேரளாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு நடிகர்களுக்கு அதிகமாகவும் மவுஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து கேரளாக்கு போயிருக்காரு. அங்கே அவருக்கு பெரிய வரவேற்பு இருந்திருக்கு. மக்கள் கூட சேர்ந்து எப்பயும் போல செல்ஃபியெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறாரு. அவருடைய கார் கண்ணாடி கூட அந்த க்ரௌட்ல உடைக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சினிமாக்காரர்களுக்கு நான் பாப்புலாரிட்டி இன்னும் கேரளாவில் கொஞ்சம் இருக்குதுன்னு தெரியும், அவ்வளோதான்.
இல்லை, தமிழ் நடிகருக்கு இருக்கே அங்கே.
அங்கே கேரளா சினிமாவே இப்போ இல்லைங்க.
ம்.
ஒரு காலத்தில் இருந்து இப்போ என்னமோ மறுபடியும் ஏதோ ஒரு படம் என்னமோ பாய்ஸா என்னமோ ஒரு படம் சொல்கிறாங்க.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி போன வருஷம் யாருக்கா கேரளா படங்களை பற்றி ஏதாவது தெரியுமா? என்ன படம் ரிலீஸ் ஆச்சுன்னு தெரியுமா? யார் இன்றைக்கி பெரிய ஸ்டார் யார் இருக்கா? மம்முட்டியெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது, துல்கர் சல்மான் யாரோ அவங்க பேரெல்லாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. எந்த கேரளா படம் போன வருஷம் ஓடிச்சு? இந்த இப்போ இன்றைக்கி வந்து இந்த இந்த ஒரு படம் தானே இப்போ வந்து கேரளா படம்னு சொல்கிறதுக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு மலையாள படம் பாப்புலர் ஆகிருக்குது.
ஆமாம்.
அதுக்கு மீடியா கொடுக்குற விளம்பரத்தை பார்த்தா தா ஒன்றுமே புரியல. பூலோகமே அந்த படத்தை தான் பார்த்துக்கிட்டு எல்லாம் அப்படியே தேட்டர்லாம் இடிச்சு கொட்டிக்கிட்டு இருக்குதுன்னு ஆள் மாற்றி ஆள் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு இப்போ போன வருஷம் இந்த இந்த வருஷம் ஆரம்ப வரையிலும் இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி வரலும் கேரளாவில் சினிமா எடுக்கிறாங்களான்னு சந்தேகமாக இருந்தது. அந்த இடத்துல ஒரு இவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி வருதுனாக்கா ஒன்றும் புரியல. கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, பார்த்துருக்காங்க. அது பண்ணி
இல்லை இல்லை விஜய் அவர்கள் வந்து வரவேற்பு பயங்கரமாக இருக்குது அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கேரளாவில். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் அது அங்கே அங்கே இருக்கிற பிஜேபி அவருக்கு அவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
கேரளாவில் அதிகமாக பிஜேபி சப்போர்ட் இல்லை இல்லைங்களா?
பிஜேபிக்கு சப்போர்ட்டு தேவையில்லை, மக்கள் தேவையில்லை.
ம்
அவங்கக்கிட்ட காசு இருக்குது, எதை வேணாலும் காட்டுவாங்க. இப்போ மோடியை பார்க்கறதுக்கு யார் வர்றா? இப்போ ஒரு கூட்டத்துலேயும் காலி சேர் இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் நம்ம ஆள் ஒரு ஒடி பண்ணிடுறாரு, மற்ற ஊரில் எல்லாம் கரெக்டாக பண்ணிடுறாங்களே. ஒரு இது க கர்நாடகாவில் எலெக்ஷன் நடந்தபோது ரெண்டு பக்கமும் லட்சக்கணக்கில் மக்கள் நிற்கிறாங்க. மோடி இது பண்ணிட்டு பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் இள உழுந்த மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவராக போய் செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிறார், பாப்புலராக இருக்கிறார் காட்டுறதுக்கு. அதே ராகுல் காந்தி வர்றாரு, ஜனங்க ஓடி போய் சுற்றுறாங்க. இவர் வர்றாரு, பிசாசக்கிட்ட அலற மாதிரி எல்லாம் ஓரமாக போய் நிற்கிறாங்க. கூட்டம் சேர்த்துருக்குது, காசு இருக்குது, சேர்த்துறாங்க. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்கார கட்சி, இந்தியா இல்லை உலகத்தின் மிகப்பெரிய பணக்கார கட்சி, அவங்களால முடியும் கூட்டம் சேர்த்த முடியும். விஜய் வந்து மோடியினுடைய இது தான், அவருடைய பி டீம் தான் அவர். அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கேரளாவிலேயே எவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்குங்கிற மாதிரி காட்டுற மாதிரி ஒரு ஷோ.
ஷோ இப்
அவர் கட்சியில் யார் சேர்றா என்னன்னு ஒரு கேள்வி வந்தபோது ஒரே நாளில் ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினர் ஆகிட்டாருல்ல.
ஆமாம், ஆன்லைன் ஆப் மூலியமாக.
அப்புறம் ஆன்லைனில் ஐம்பது லட்சம் பேர் உடனடி ஆகிட்டாங்கல்ல. எல்லாம் மற்ற அரசியல் கட்சியெல்லாம் பைத்தியக்காரனாக இருக்காங்க. விஜய்க்கு அவ்வளோ பெரிய ரசிப்புத்தன்மை இருக்குது. பார்க்கணும்.
இந்த ஆண்டு தொடக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எடுத்த ஸ்மால் பட்ஜெட் மூவியோ இல்லை பிக் பட்ஜெட் மூவியோ பெருசாக ஓடலை. இந்த மாதிரி டைமில் சூர்யா நடித்த கங்குவாவோட படம் போஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. அது ஹாலிவுட் லெவலில் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி. தொடர்ந்து இந்த மாதிரியே படம் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் நீங்கள் அந்த படத்தை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. சினிமா பார்க்கறது விட்டு ரொம்ப நாளாச்சு. என்னமோ ஒரு என்னமோ என்னமோ ராம்மூர்த்தி ராமலிங்கம்னு ஒரு படம், அரசப்பட்டி என்னமோ ஒரு படம்.
சரி.
இப்போல்லாம் எனக்கு படங்கள் வந்துடுறது எப்படி தெரியுதுன்னு இந்த வார பத்திரிகைகளில் வந்து விமர்சனம் பார்க்கும்போது இப்படி ஒரு படம் வந்ததுன்னு தெரியுது.
ம்
ஒரு தியேட்டரில் பார்க்குற ஒரு பத்து வகையான பேனர் இருக்குது, எந்த படம் ஓடுதுன்னே தெரில. ஆக இன்றைக்கி சினிமாக்கள் வந்து ரெண்டு ஷோ, அரை ஷோ, கால் ஷோ, ஒரு ரெண்டு ரீலு இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எந்த படம் இப்போ வந்து பெரிய அப்படியே வரலாறு காணாத வெற்றி அடைஞ்சு அப்படியே லட்சக்கணக்கில் வருமானத்தை கா காட்டிடுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். விஜயனுடைய படம் லியோவுக்கு சொன்னீங்க, ஒரே நாளில் முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் வசூல் அப்படின்னீங்க. அப்புறம் ஒரு வாரம் கழித்து ம படம் தோல்வி தான் அப்படின்னீங்க.
ஆமாம்.
ஊடகங்கள் மூலமாக தான் அந்த படங்கள் இருக்கிறதே தெரியுது. இன்றைக்கி சினிமாக்காரர்கள் யார் இருக்கிறா பாப்புலாரிட்டியில்?
சீரியல்லாம் வந்துடுச்சு. மாணவர்கள்லாம் வந்து செல்ஃபோனை வச்சுக்கிட்டு கொரியன் படமும் அது இது எது எதோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பசில்ஸ் இது கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ பெண்களும் மாணவர்கள் இளைஞர்களும் தான் அதை சினிமா பார்க்குற ஆட்கள். அந்த ரெண்டு ஆடியன்ஸும் இல்லை இன்றைக்கி உங்களுக்கு. எப்படி சினிமா ஓடும்? பல தேட்டர்கள் ஏன் மூடப்பட்டுடுச்சு? ஏதோ ஒரு தனி தேட்டர் ஏதோ எங்கேயா இருக்குதா பார்த்தீங்களா? எல்லாம் இழுத்து மூடிட்டு இருக்காங்க. ஹோட்டலாக மாறிட்டு இருக்குது, ரிசார்ட்டாக மாறிட்டு இருக்குது, எல்லாம் போயிட்டு இருக்குது. ஓடிக்கிட்டு இருந்தால் ஏன் போகுது? மல்டிப்ளெக்ஸில் இருக்கிற சில தேட்டர்கள் தாங்கம்மா நிற்கிது. அது ஏன் நிற்கிதுன்னாக்கா அங்கே வர்றவங்க சாப்பிட்டு கீப்பிட்டு ஒரு பிக்னிக் மாதிரி வராங்க. அப்படி ஒரு படம் பார்த்துட்டு என்ன படம்னு கூட தெரியாமல் தான் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலான்னு வராங்க. சினிமா இன்றைக்கி இல்லை. அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் கங்குவா படம் வந்தால் என்ன, வரலன்னா என்ன, யாருக்கு என்ன வந்து? முதல்ல ஒரு படம் வருதுன்னா இன்றைக்கி நம்ம பத்திரிக்கை பிரித்தோம்னா அந்த வெள்ளிக்கிழமை வா வா ப வா ரிலீஸ் ஆகிருக்கிற படங்களை எத்தனை ஷோ ஓடுது, எந்த எந்த தேட்டரில் ஓடுதுன்னு எவ்வளோ போடுவோம். இன்றைக்கி போடுறாங்க, படத்து பேர் நமக்கு தெரிய மாட்டேங்குது, யார் நடிகர்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அது ஓடிச்சா ஓடி அடுத்த வாரம் இருந்ததா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. கேட்டால் திடீர்னு ஒரு நாள் பார்த்தாக்கா இந்த படம் வந்து வரலாறு காணாத வெற்றிங்கிறீங்க. ஹாலிவுட்டே கலக்கும்போது ஹாலிவுட்டே இழுத்து மூடிவிட்டாங்க. அப்புறம் ஹாலிவுட்டில் போய் கலக்கி என்ன பண்ண போகிறீங்க? அமெரிக்காவில் இருக்குதா சினிமா தேட்டர்ஸு? சொல்லுங்கள் பார்க்கலாம். யூஎஸில் சினிமா தேட்டர்ஸ் இருக்குதா? நான் யூஎஸில் இருந்தேன். அதெல்லாம் ஒரு காலம், சினிமா இருந்தது ஒரு காலம். அதே மாதிரி யூரோப்பில் எல்லாம் சினிமா இல்லை. யூரோப்பில் பல நாடுகளில் சினிமாவே கிடையாது. நான் அது எனக்கு எப்படி தெரியும்னா, சுவிட்சர்லாண்டு ஜெனீவாவில் இருந்தேன். அங்கே ஒரே ஒரு தேட்டர் தான் இருந்தது. இங்கே யூரோப்லாம் இங்கிலாந்தை தவிர, ஃப்ரான்ஸை தவிர, ரோ இத்தாலி, இந்த மூணு நாடுகளை தவிர வேறு எங்கேயும் சினிமா பார்க்குற பா பாப்புலேஷன் கிடையாது. ஆப்பிரிக்க நாடுகளில் நோ சினிமாஸ். இதுலேயே பாகிஸ்தானை தவிர இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் சினிமா கிடையாது. உங்களுக்கு எங்கே இருக்குது சினிமா? சினிமாங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ முடிஞ்சு போச்சு. அதனுடைய ஸ்டோரிஸ் are over. இன்றைக்கி இப்போ வர்ற கம்ப்யூட்டர்ஸில் சிடி பிளேயர்ஸை போட்டு பார்க்க முடியாதுன்னு இப்போ நேற்று எனக்கு தெரிஞ்சுது. என்னன்னாக்கா சிடிஸ் கான், பென்ட்ரைவ் எதுனாலும் நீங்கள் போட்டு டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆமாம், பென்ட்ரைவ்.
த தனித்தனியாக போட்டு இப்போ இந்த மாதிரி இதுக்காக கம்ப்யூட்டரில் பார்க்குறதுக்காக சில படங்களை தயாரிக்கிறாங்க, நெட்ஃப்ளிக்ஸுக்காக சில படங்கள் தயாரிக்கிறாங்க. அது மாதிரி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நடிகர்கள்லாம் வந்து பெருசாக இது பண்ணிக்கிட்டு வந்து கங்குவா படம் ஓடுதா என்ன விளம்பரம் போட்டுட்டு வேணால் சொல்லிடலாம், அந்த படத்துக்கு இத்தனை லட்சம் வந்ததுன்னு. அது கருப்பை வெள்ளையாக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும்.
ரஜினிகாந்த் மகள்கள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அவங்க டைரெக்டாக ஒர்க் பண்ண படங்கள் எல்லாம் தொடர்ந்து ஃப்ளாப் படங்கள் தான்.
ஆ
ஆனால் தொடர்ந்து அவங்களுக்கு படங்கள் வந்து கமிட் ஆகிட்டே இருக்காங்க. அது என்ன காரணம்?
அம்மா, குதிரை ரேஸு, லாட்ரி சீட்டு, சினிமா, இது எல்லாமே சில கணக்குகளை காட்டுறதுக்காக ச இது பண்ணுறது தான். அதில் வந்தது எனக்கு அப்படின்னு காட்டுறது தான், அவ்வளோதான். ரொம்ப சுலபம். என்ன இந்த இந்த படம் எடுத்தேன், எனக்கு இவ்வளோ வசூல். அதான் ஒரு சமீபத்தில் ஒரு படத்தை சொன்னாங்க, ஒரு நாளில் வந்து உலக வரலா உலக ப படங்களை விட வசூல் அதிகம்னாங்க.
அப்போ நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், இவ்வளோ வசூல் வருதுன்னாக்கா பில்கேட்ஸ் எல்லாம் என்ன இது தொ- அம்பானி அதான் எல்லாம் தொழிற்சாலை ஏன் தொடங்குறாங்க, இவரை வச்சு படம் எடுத்துகிட்டு ரெண்டு ப எடுத்து விட்டாங்க பல கோடி சம்பாதிக்கலாமேன்னு கேட்டாங்க. அதுக்கு எனக்கு வந்தது பாருங்கள் மிரட்டல், இப்படி தான் வந்ததுன்னு கிடையாது, ஜாக்கிரதை உதப்பேன் அடிப்பேன்னாங்க. அப்புறம் தான் பார்த்தா அந்த தயாரிப்பாளர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
ம்.
இதெல்லாம் இன்றைக்கி வந்து கணக்காட்டுறதுக்காக. குதிரை ரேஸில் அப்படி தான், குதிரை ரேஸில் ஜெயிச்சிங்கன்னா டேக்ஸ் கிடையாது. அதுக்காக தான் போய் என்ன பண்ணுவாங்கன்னா குதிரை ரேஸில் ஜெயிச்ச அந்த டிக்கெட்டை வாங்கிக்குவாங்க. அவருக்கு பத்தாயிரரூவா குதிரை ரேஸில் கிடைக்குதுன்னு வச்சுங்க, பதினஞ்சாயிரம் அவருக்கு கொடுத்துட்டு இந்த பத்தாயிரத்தை காட்டி கணக்கில் கொடுத்துட்றது. அப்படி தான் குதிரை ரேஸு, லாட்ரி சீட்டு இதெல்லாம் வந்து கணக்காட்டுறதுக்காக வந்து அதுதான் சினிமா. எப்படி சம்பாரிச்ச பிளாக் மணி கையில் இருக்குது, அதை கணக்கில் எப்படி கொண்டு இந்த படத்தில் எடுத்தால் இதில் வந்தது அந்த வருமானம் சொல்லி ஒயிட் ஆக்கிடுறது. அதுக்கு தான் அதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்தாக்க தியேட்டர்களே பத்து தியேட்டர் கூட இல்லை ஒரு ஊரில், அப்புறம் எப்படி இவ்வளோ வருமானம் வந்திருக்க முடியும்?
ம்.
கணக்காட்டம் பார்க்கலாம், எந்த தியேட்டரில் என்ன வசூல்னு சொல்ல பார்க்கலாம். ஸோ அதனால் நீங்கள் ட்ரெய்லர் கீழர் இல்லாமல் நீங்கள் பத்திரிக்கையாளர்களும் ஊடகங்களும் சொல்கிறத வச்சு தான் நமக்கு தெரியுதே ஒழிய அந்த படம் வந்துதா போச்சான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஒரு தியேட்டரில் பத்து பேனர் இருக்குதுமா, எந்த படம் ஓடுதுன்னு தெரியலையே.
தெரியல.
அதனால் cinema is gone, cinema is gone, story is over.